ஏற்கனவே நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு மகேஷ் சார்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வச்சுருக்காங்க. அந்த ஒரு ஹெல்ப்னால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஒரு நல்லது நடக்குது. அதாவது அஞ்சலி எங்கே போகிறா, எங்கே வரா, அவள் என்ன பண்ணுறா, அவளோட மொத்த சுயரூபத்தையும் சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மைகளையுமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போது இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை விட்டுட்டு கண்டிப்பாக எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்கு போவா, இன்னும் பல திட்டங்களை போடுவா. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேவை கிடையாது, கார்த்திக்கோட சொத்து தான் தேவை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்படி ஒரு பிளானை பண்ணி வச்சுருக்காங்க. சரி, எல்லாமே ஓகே தான். இப்போது நம்ம மகேஷ் சாருக்கு என்ன உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் பேசுகிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் இவங்க போடுற டீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று விடாமல் தெரிய வருது. கார்த்திக்கிட்ட நிரூபிக்கணும் அப்படின்னா ஆதாரங்கள் தேவை. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, எதுக்காக பண்ணுறா அப்படிங்கிறது எல்லாமே இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்க போகிறா. ஏன்னா கார்த்திகையை கடத்துறதுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு வச்சிருக்கா. ஏன்னா அப்போ தான் சொத்து கிடைக்கும் இல்லையா. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.